வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் மேஷராசி நண்பர்களுக்கு. சனி வக்ரம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர்த்துக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சனி பகவான் பின்னோக்கி போகிற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் பண்ணும். அதாவது கண் கட்டு வித்தை அதுக்கு பேர். சூரியன் சில இடங்கள்ல இருக்கும்போது சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் இருக்கிற சில இடங்களுக்கு டிராவல் பண்ணும்போது 5ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், சனி இருக்கும் மீன ராசியிலிருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும்போது நம்ம பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் இருக்கும். இதற்கு பெயர் வக்கரம்னு பேர். இந்த வக்கரம் எப்படி இருக்கும் மேஷராசிக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வக்கர காலம் எப்போ அப்படின்னு கேட்டேன்னா ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல், விஸ்வாவச வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரைக்கும். அதை இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜூலை 13ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சனி வக்கர காலம்னு சொல்லுவாங்க. இந்த சனி வக்கர காலத்துல வந்து ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும். ஒரு முக்கியமான நிகழ்வு, குரு வந்து மிதுன ராசியிலிருந்து அதிசாரமாக கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு. அதுக்கப்புறமா குரு வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து நவம்பர் 11ஆம் தேதி வக்ரம் அடைந்து டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் பண்றார். இந்த காலகட்டத்துக்குள்ளார இது இந்த நவம்பர் 28க்குள்ளார சனி வக்ரம், குரு அதிசாரம், குரு வக்ரமும் ஆயிடுறாரு. இதை வச்சுதான் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போறதுன்னு நம்ம பார்க்க போறோம். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம், நான் நல்ல விஷயத்த சொல்ல போறேன். அதீத லாபம் பெறும் ராசிகள்ல நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கீங்க. மேஷ ராசிக்கு அதீத லாபம் ஏற்படும். அதாவது வக்ரகதிங்கிறது வந்து பின்னோக்கி நகரும் நிலை. 11ஆம் இடத்துக்கு வந்து அவர் என்ன பலன் கொடுப்பாரோ அந்த லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். கடந்த 2023லேருந்து 2025 வரைக்கும் அவர் லாபஸ்தானத்தில் இருந்த வரைக்கும் பெருசா உங்களுக்கு கொடுக்கல. கொடுக்க வேண்டிய நபர் ரொம்ப நிறையா கொடுக்கணும், ஆனா கொடுக்கல. ஆனா இப்ப அதை கொடுக்க போறார். இந்த ஒரு 2.5 மாசத்துல 5 மாசத்துக்குள்ளார, அதுவும் குரு வக்கர காலம் ஆரம்பிச்ச நவம்பர் 11ஆம் தேதிக்குள்ளார இந்த சனி பகவான் அதீத லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கார். யாருக்கெல்லாம் லாபம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்க ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடம்புல வியாதி எல்லாம் இருந்ததுன்னா வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். உடம்பு உற்சாகம் அதிகரிக்கிறதுக்கு உடம்பும் மனசும் தெளிவா இருப்பீங்க. இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்புல ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால குழந்தைகளுடைய நீண்ட நாட்களாக எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆயிட்டு இருக்காங்க, 10th 12th இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், நீட் எக்ஸாம் இல்லை வேற ஏதாவது காம்படிட்டிவ் UPSC exam எழுதி அவங்களால கிளியர் பண்ண முடியலன்னா, இப்போ அந்த எக்ஸாம் நடந்ததுன்னா பிட்வீன் ஜூலை டு நவம்பருக்குள்ள இது நடந்ததுன்னா தாராளமாக வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மாணவர்கள் தேர்ச்சி பெறும் காலகட்டம் இந்த காலகட்டம் ஜூலை டு நவம்பருக்குள்ளார. சரி, குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் இருக்கும் சிக்கல்கள் தீரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துல மேஜர் சிக்கல் இருக்குங்க, எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கும் மனஸ்தாபம், எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் ஆரோக்கிய சங்கடம், எனக்கும் என் மாமனார் மாமியாருக்கும் மனஸ்தாபம், இப்படியெல்லாம் இருக்கு, எங்க வீட்டுல நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு, பணப்பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த ஜூலை டு நவம்பருக்குள்ளார குடும்ப சூழ்நிலை சாதகமா மாறும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா மனசை விட்டு பேசுறதுக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும். லிட்டரா சொல்லணும்னா நீங்க ரெண்டு பேரும் தனியா ஒரு செகண்ட் ஹனிமூன் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனே அங்க போயிட்டு நீங்க வந்து கற்பனையில போக வேண்டாம், அங்க போயிட்டு பேசணும். அங்க போயிட்டு சண்டை போடக்கூடாது. ஒரே ரூம்ல எதுக்கு விடுறாங்க அப்படின்னா மனசு விட்டு பேசுறதுக்கு அப்படின்ட்டு தான். ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, அந்த ரூம்குள்ள போயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை போடுறத குற்றம் கண்டுபிடிப்பதை தவிர்த்து விட்டு அவர்களிடம் இருக்கும் நல்ல பலன்களை எடுத்துக்கொண்டு ஏதாவது சிக்கல் இருக்குன்னா என்ன பிரச்சனை அது அப்படின்னு பேசணும். கணவன் மனைவிக்குள்ள வாய் விட்டு பேசணும். ஆனா நம்ம ஊர்ல என்ன நடக்குது இப்போ, இந்த வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள பேச மாட்டாங்க. வாட்ஸ்அப் மூலமா எல்லாருக்கும் உலகத்துக்கு மெசேஜ் போடுவாங்க. என் கணவர் இப்படி செய்கிறார், என் கணவர் அப்படி ஏன் பேசுங்களேன், எதிரில் உட்காந்து பேசுங்களேன், நீ பண்ணுன தப்பு அப்படின்னு நீங்களும் சொல்லுங்க, உங்க கணவரும் சொல்லட்டும், யார் பண்ணது தப்புன்னு. அப்ப பேச்சுவார்த்தை மூலமா நடக்கிறமே தவிர ஊருக்கெல்லாம் சொல்லி அவங்க 10 பேர் வந்து மத்தியஸ்தம் பண்ணக்கூடாது. குறிப்பா ஒரு விஷயம் எடுத்து நினைச்சுக்கோங்க, உங்க குடும்பத்துக்குள்ளார மூன்றாம் நபர் தலையீடு இல்லாம பாத்துக்கிறது உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மரியாதை உயர்வு ஏற்படும். குறிப்பா இந்த வேலை சம்பந்தமா இருக்கிறவங்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கும் சரி, வேலையில இருக்கிறவாளுக்கும் சரி, இடமாற்றம் ஏற்படும், வேலையில் பதவி மாற்றம் ஏற்படும். உங்களுடைய கௌரவத்துக்கு பங்கம் வராம பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த சனி வக்கர காலம்ங்கிறது வந்து மேஷ ராசிக்கு அதீத லாபத்தை மட்டுமல்லாமல் இழந்த மரியாதையை மீட்டெடுப்பதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இதுல யாருக்கு நல்லது அப்படின்னு கேட்டா இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல ஜூலைலேருந்து நவம்பருக்குள்ளார திருமண யோகம் கைகூடும். சார், நீங்க ஏழரை சனி நடந்தா திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவீங்களே. ஆமா சொல்லுவேன். ஆனா இப்ப நடக்கிறது வந்து வக்கர காலத்துல சனி 11ஆம் இடத்துக்கு வந்தா என்ன பலனை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு பதவியை கொடுக்கணும், மாப்பிள்ளைங்கிற பதவியை, மருமகள் அப்படிங்கிற பதவியை, அந்த மாதிரி பதவியை கொடுக்கறதுனால உங்க வீட்டுல உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கூடும்.
இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, ஐந்தாம் இடத்தை லாப சனி ஐந்தாம் இடத்தை பார்ப்பது போல உங்களுக்கு குழந்தை பாக்கியம், வம்சவிருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். நீங்க கடுமையா உழைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்க கடந்த ஒரு 8 மாசமா உழைச்சிருப்பீங்க, உழைப்பினால எந்த லாபமும் இல்லாம இருந்திருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு முயற்சி, ஒரு ஃபோன் கால்லே உங்களுக்கு பிசினஸ் வர மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க உத்தியோகஸ்தரா இருந்தா உத்தியோகத்துல மேன்மை ஏற்படும். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல குரு வந்து உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு. அவருடைய பார்வை பலம் மேலும் உங்களுக்கு வளத்தை கொடுக்கும். உங்களுடைய 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் குரு பார்க்க போறாரு. இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா, குரு அதிசாரமா போகும்போது 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்பான தொழில்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். Foreign opportunities knocks the door. உங்க வீட்டு கதவை வாசக்கதவை தட்டுறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குறிப்பா நீங்க விசா ப்ராசஸ் பண்ணிட்டு அது கேன்சல் ஆயிருந்ததுன்னா அந்த விசா கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட போன மார்ச் ஜனவரியிலேருந்து, இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்ல 2023லேருந்தே உங்களுக்கு வர வேண்டிய வளர்ச்சி தடைபட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வளர்ச்சியை ஷார்ட் டியூரேஷன்ல குறுகிய காலகட்டத்தில் வாரி வழங்கிட்டு போகக்கூடிய நபர் யாருன்னு கேட்டா இந்த சனி பகவான் தான். குரு உங்களுக்கு சாதகமா இருக்க போறாரு, பதவியை கொடுக்க போறாரு, செல்வாக்கு கொடுக்க போறாரு. ஸோ குருவும் சனியும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவாரு. இந்த சனி வக்கர காலத்துக்குன்னு தனியா பரிகாரம் நம்ம சொல்ல போறதில்லை. ஏன்னா மாதாந்திர பரிகாரம் சொல்ல போறோம். அதாவது July, August, September, October, November இந்த 5 மாதங்களுக்கும் மாதாந்திர பரிகாரங்கள் நம்ம மாதாந்திர பலன்கள்ல சொல்லியிருக்கோம். அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை கம்பல்சரியா பண்ணினா போதும். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளை இந்த சனி பகவான் வாரி வழங்கி கொட்டி கொடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார்.